ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புத காணொளியில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார் நடிகை ராதா அவர்கள். கேப்டனின் சிறப்பு விஷயங்களை அற்புதமாக கூறுகிறார். கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எனக்கு சில சமயத்தில் அவரை பிடிக்காது. எதுக்கு சொல்கிறேன்னா, கலாய்ச்சிக்கிட்டே இருப்பார், அப்படி ஒரு கிண்டலாக இது பண்ணுவார். திரும்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பேசுவார். நான் அது கோபமாக இருந்தால் கூட விஜயகாந்த் சார், நான் கோபமாக இருந்தால் கூட என்கிட்ட வந்து அப்படியே திரும்ப பேசுவார். நான் என்னெல்லாமோ திட்டுவேன், அதை கூட அவர் பொருள்படுத்த மாட்டார். அந்த அன்பான குணம், நடனம் என்னை விட அற்புதமாக ஆடக்கூடியவர் தான் விஜயகாந்த் சார்னு சொல்லி ராதிகாவே சொல்கிறாங்க, ராதாவே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அற்புதமான நடனம் என்ன மிஞ்சுற அளவுக்கு, நான் என்ன டான்ஸ் மாஸ்டரு, நடனம் எல்லாமே பண்ணுவேன். விஜயகாந்த் சார் என்னை விட அந்த மதுரை மீனாட்சி டெம்பிளில் அவர் பண்ண ஒரு பெரிய அற்புத நிகழ்வு யாராலும் மறக்க முடியாது. அப்படி ஒரு கலைத்தாயின் ஒரு அற்புதமான ஒரு நடிகர். இன்னொரு விஷயம் என்னென்னா, நடிப்பு திறமை அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அப்படியே ஒரு நடிக்கக்கூடியவர் விஜயகாந்த் சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு தெய்வத்தின் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் விஜயகாந்த் சார். ஏன்னா எனக்கெல்லாம் அவர் கூட பல படங்கள் நடிச்சிருக்கிறேன். இருந்தாலும் அவர் கூட நடிக்கும்போது அவர் ரசிகர்களும் எங்களுக்கும் ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடியவர் தான் விஜயகாந்த் சார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல சாப்பாடாக ஒரு ஹெல்ப்பாக ராதா இந்தம்மா அப்படின்னு சொல்லி அவர் பண்போடு கூப்பிடுவார். சில கலாய்ப்பார். ஏன்னா இங்கிலீஷில் நம்ம பேசினா கூட அது எதுவுமே கண்டுக்க மாட்டார். ஏன்னா இங்கிலீஷ் அவர் தெரியாது. இருந்தாலும் நம்ம எவ்வளோ கலாய்க்கிறோம் திட்டுறங்கிறத ஜாலியாக எடுத்துக்கிட்டு பேசக்கூடிய ஒரு நகைப்புத்தன்மை, ஒரு மெலிந்த உடல், ஒரு இதாக இருந்தால் கூட அவர் யாரையும் கிண்டல் பண்ணாமல் ஒரு நலிந்த மனிதன், எதுக்கும் வளையக்கூடிய ஒரு நலிந்த மனிதனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடித்த அனுபவத்தை நடிகை ராதா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக ஒரு வீடியோவில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.